நம்ம கோவில்பட்டியிலேருந்து, அதாவது திருவேங்கடம் அப்படியே நேராக வந்தோன்னா பருவக்குடி, பருவக்குடியிலேருந்து நம்ம லெஃப்டில் திரும்பினா ராஜபாளையம், சாரி ரைட்டில் திரும்பினா ராஜபாளையம் ரோட்டில் நம்ம பந்தப்புலி, இந்த ஊர் பேர், இந்த வில்லேஜ் பேர் பந்தப்புலி. ஒரு நல்ல ஒரு தோட்டம் ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இது வந்து கிணறு, நமக்கு ரெண்டு கிணறு, இதில் ரெண்டு கிணறு இருக்குது. உள்ளே போகிறதுக்கு செடியாக இருக்குது, உள்ளே போக முடியல. பாருங்கள், இது ரெண்டு கிணறு இருக்குது. இது ஒரு கிணறு, அதுக்கு அடுத்து ஒரு கிணறு. நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு தோட்டம் தாங்க இது. இது பூரா உழவடிச்சு போட்டிருக்காங்க. இங்கே வரைக்கும் உழவு அடித்து போட்டிருக்காங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா எலுமிச்சை, இது பூரா எலுமிச்சை. மொத்தம் மூணு கிணறு இருக்குது நமக்கு வந்து தோட்டத்தில் வந்து மூணு கிணறு. இது ஒரு கிணறு, அதில் ஒரு ரூம் வெள்ளை கிணறு ஒன்று தெரியும், அது ஒரு கிணறு. அப்புறம் இன்னொரு கிணறு வந்து பங்கு கிணறு, அது வந்து நாலு பேர் பங்கு, அதில் நமக்கும் அதில் பங்கு உண்டு. ரெண்டு தனி கிணறு இருக்குது. அது போக நாலு போர் இருக்குது உள்ள தோட்டத்தில் வந்து நாலு போர் இருக்குது. மொத்தம் பதிமூன்றரை ஏக்கரு, மொத்தம் பதிமூன்றரை ஏக்கரு. ஒரு எழுநூறு எலுமிச்சை மரம் இருக்குது. எழுநூறு எலுமிச்சை மரம் இருக்குது. எல்லாமே காய்ப்பில் தான் இருக்குது. நல்ல ஒரு தோட்டம், எலுமிச்சை தோட்டம். ஃபுல்லாக எலுமிச்சை தான், வேறு எந்த ஒரு இதுவுமே உள்ளே கிடையாது. எல்லாமே எலுமிச்சை தான். எழுநூறு மரமும் எலுமிச்சை தான். பதிமூன்றரை ஏக்கரு, மூணு கிணறு, நாலு போரு. மூணு கிணறுல ஒரு கிணறு வந்து பங்கு கிணறு, ரெண்டு கிணறு நமக்கு தனி கிணறு. ஒரு நல்ல சொத்து தோட்டம், எலுமிச்சை தோட்டம். நிறைய பேர் கேட்டாங்க, அவங்களுக்கு தான் அந்த தோட்டம். காயெல்லாம் பாருங்கள், எல்லாமே காய்ப்பில் இருக்குது. இதில் ஒரு போர் இருக்குது. மொத்தம் நாலு போர் நமக்கு இருக்குது உள்ள தோட்டத்துக்குள்ளே. ஒரு சூப்பரான சொத்துங்க. பதிமூன்றரை ஏக்கர் மொத்தம். ஃபுல்லாக அப்படியே எலுமிச்சை தான். பதிமூன்றரை ஏக்கரும் போட்டிருக்காங்க. அதில் கொஞ்சம் இடம் மட்டும் சும்மா உழவு அடித்து போட்டிருக்காங்க. மீதி எல்லாமே எலுமிச்சை தான் போட்டிருக்காங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல சொத்து. நமக்கு டைரக்ட் ஓனர் தான். டெய்லி எலுமிச்சை வந்து காலையில் காலையில் வந்து பிடிங்கிட்டு போகிறாங்க. ஓனர் வந்து பாடுபாடை கொடுத்துட்டாரு தோட்டத்தை வந்து. வேற ஒருத்தவங்க கட்டுக்குத்தைக்கு எடுத்து பாடுபடுதாங்க. அவரால் பார்க்க முடியலன்னு சொல்லி வேற ஒருத்தவங்க கட்டுக்குத்தைக்கு எடுத்து பாடுபடுதாங்க. வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் கொடுத்துருக்காங்க. இடத்து ஓனருக்கு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் கொடுத்துருக்காங்க. எல்லா மரமும் காய்ப்பில் தான் இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல சொத்து, எலும்பிச்சை, ஃபுல்லாக எலுமிச்சை மரம் தான். நல்லா இருக்குது பார்க்கவே. நம்ம ராஜபாளையத்தை ரோட்டில் போகும்போது பந்தப்புலி இந்த வில்லேஜ் வந்து நல்ல சொத்துங்க, எடுத்து போடுங்க. ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் சொல்லுதாரு. நமக்கு வந்து பாதை வந்து பின்னாடி ரெக்கார்டுலேயே வருது. அந்த பாதை வந்து அந்த பாதை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆனால் இடத்துக்கு வந்து பாதை வாங்குறதுக்காக ஒரு ஒரு ஏக்கர் வந்து ஓனர் வந்து அட்வான்ஸ் போட்டு வச்சுருக்காரு. ஒரு ஏக்கர் பாதைக்காகவே அட்வான்ஸ் போட்டு வச்சுருக்காரு. இந்த தோட்டத்தை யாரும் வாங்கிட்டாங்க, அட்வான்ஸ் போட்டாங்கன்னா அந்த இடத்த வாங்கி கரையம் பண்ணி நமக்கு பாதையை ஒதுக்கி கொடுத்துருவாங்க ச ஓனர் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே பாருங்கள், எலுமிச்சை தான், எல்லாமே காய்ப்பில் இருக்குது. இது ஒரு கிணறு, இந்த ஒரு ரூம் இருக்குது, அது ஒரு கிணறு. மொத்தம் மூணு கிணறுல ரெண்டு கிணறு தனி கிணறு, ஒரு கிணறு பங்கு கிணறு. பாதை ஒரு ஏக்கர் பாதை வாங்கி போட்டிருக்காரு, அட்வான்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த இடத்த வாங்குறவங்க அட்வான்ஸ் போட்டாங்கன்னா அந்த இடத்த வாங்கி பாதையை க்ளீன் பண்ணி ஒதுக்கி கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருதேன்னு சொல்லிட்டாரு. இங்கேருந்து அப்படியே எலுமிச்சை தான். டெய்லி நல்லா காலையில் காலையில் நாங்கள் கா காய்ப்பு எல்லாமே புடு காய் டெய்லி பிடுங்க ஆள் வந்துடுது. இது ஒரு கிணறு. எலுமிச்சை வந்து நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு மரம். வேணுங்கிறவங்க என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நமக்கு நேரடி ஓனர் தான், நேரில் வாங்க. இடம் பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கலாம். ஃபுல்லாக அப்படியே எலுமிச்சையாக தான் போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு கிணறு, கிணற பாருங்கள். நீர்மூழ்கி மோட்ரு. ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் சொல்லுதாரு. மொத்தம் பதிமூன்றரை ஏக்கரு. ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம், பதிமூன்றரை ஏக்கர் இருக்குது மொத்தம். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க, இடம் பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் விலை ஐம்பது லட்சம். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நமக்கு டைரக்ட் பார்ட்டி தான். ரேட்டு பு இடம் பிடிச்சதுன்னா நம்ம ரேட்டு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், கட்டாயம் இடம் பிடிக்கும். ராஜபாளையம் இங்கேருந்து கரெக்டாக பார்த்தா ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வரும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ராமச்சந்திரா காலேஜ் ரோட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா, ராஜபாளையம் ரோட்டு மேலே ராமச்சந்திரா காலேஜ். அந்த காலேஜ் பக்கத்தில் தான் தோட்டமே இருக்குது. நேரில் வந்துட்டு பாருங்கள், ஃபுல்லாக எலுமிச்சை நல்லா போட்டிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நேரில் வாங்க, பேசிக்கலாம். Thank you.